Hi friends, welcome back to Kanmani's Kitchen. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லன்ச் பண்ணி பார்க்கலாம். சண்டே ஸ்பெஷல் வெஜ்ஜு தாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளை சாதம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் போட்டு வச்சேன் பருப்பு சாம்பார் தாங்க. வெறும் சாம்பார் தான் இன்றைக்கி வச்சோம், காய் எதுவும் போடாமல். அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பிரட்டல். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நிறைய பூண்டெல்லாம் உரித்து போட்டு சூப்பராக ஒரு பிரட்டல் பண்ணியாச்சுங்க. சாம்பாருக்கு சூப்பராகவே இருக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். இன்றைக்கி நான்வெஜ் எதுவுமே செய்யலை, அதனால் வெஜ் தாங்க ஸ்பெஷல். இப்போ நம்ம லன்ச் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லன்ச் சொல்லிட்டு மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். சண்டே உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். நம்ம இப்போ லன்ச் பேக் பண்ணி எடுத்தாச்சு. சாப்பாடு, சாம்பார், கத்திரிக்காய் பிரட்டல், இது வந்து புட்டு காலை செஞ்சது, அது கொஞ்சம் எடுத்தாச்சு. அப்புறம் ஊறுகாய் நம்ம வீட்டிலே தாளிச்சதுங்க. Thank you for வாட்சிங். பாய்.